ஸோ வணக்கம் சார், உங்கள் பேர், நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க?
நாங்கள் சென்னையிலேருந்து வரோங்க. பெயிண்டர்கள் வாழ்வியல் அறக்கட்டளைன்னு சென்னை மேற்கு மாம்பலத்தை சேர்ந்த எங்களின் நிறுவனர் தலைவர் இ. சேகர் அவர்களால் உருவாக்கப்பட்ட இந்த பெயிண்டர் அறக்கட்டளை வந்து பெயிண்டர் தொழிலாளர்களுக்காக, இது அமைப்பு சாரா தொழிலாளர்கள், இவங்களுக்கு ஒரு இஎஸ்ஐயோ பிஎஃப்ஓ போனஸோ எந்த ஒரு இதுவுமே கிடைக்காது. ஆனால் இவங்களுக்கு ஒரு அமைப்பு உருவாக்கணும்னு சொல்லிட்டு அவருடைய எண்ணத்தில் தோன்றது தான் அந்த பெயிண்டர் வாழ்வியல் அறக்கட்டளை. அந்த அறக்கட்டளை சார்பாக எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அவரோட சேர்ந்து நாங்களாம் ஒத்துழைச்சி இதை மென்மேலும் சிறப்பாக செய்துட்டு வரோம். பெயிண்டர் தொழில், முக்கியமாக பெயிண்டர் தொழிலாளர்கள், கட்டிட தொழிலாளர்கள்.
இந்த தங்க தமிழ் விருது வாங்குறத பற்றி நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
தங்கதமிழ் விருது வாங்குறத பற்றி என்ன, எங்களுடைய சேவைக்காக கிடைச்ச விருதாக நாங்கள் ரொம்ப பெருமைப்படுறோம்.
ஸோ மேலும் மேலும் உங்களோட சேவைகளுக்காக நிறைய விருது வாங்க வாழ்த்துக்கள் சார்.
நிச்சயம். நன்றி, நன்றி.
Thank you.
தங்கதமிழ் விருதுக்கு மிக்க நன்றி.